தூத்துக்குடி தாளமுத்து நகர் நேரு காலனியைச் சேர்ந்தவர் கணேசன், வயது 60. இவரது வீட்டில் கிணறு ஒன்று நீண்ட நாட்களாக திறக்கப்படாமல் இருந்தது. ஞாயிறு மதியம் கணேசன் மற்றும் அவரது அண்ணன் மகன் மாரிமுத்து உட்பட 4 பேர் கிணற்றை சுத்தம் செய்யும் பணியில் ஈடுபட்டனர். முதலில் கிணத்துக்குள் இறங்கிய மாரிமுத்து ரொம்ப நேரமாகியும் வெளியே வராமல் இருந்துள்ளார். அடுத்ததாக இறங்கிய கணேசனிடம் இருந்தும் எந்த சத்தமும் வரவில்லை. 2 பேரும் விஷவாயு தாக்கி உள்ளேயே மயங்கி உள்ளனர். உடனிருந்த அதே பகுதியைச் சேர்ந்த 2 பேரும் இறங்கிய போது அவர்களுக்கும் மூச்சு திணறல் ஏற்பட்டது. வெளியே வந்து சத்தம் போட்டனர். இவர்களின் அலறல் சத்தம் கேட்டு ஓடி வந்த அக்கம் பக்கத்தினர் இருவரையும் மீட்டு தூத்துக்குடி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மாரிமுத்து மற்றும் கணேசன் கிணற்றுக்குள்ளேயே பலியாகி இருப்பது தெரியவந்தது. மாரிமுத்துவுக்கு வயது 35. தீயணைப்பு வீரர்கள் கயிறு கட்டி இருவரது உடலையும் மீட்டனர். தாளமுத்து நகர் போலீசார் சம்பவம் குறித்து விசாரிக்கின்றனர்.